Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா வண்டலூர் kelambakkam ரோடு, kelambakkam ரொம்ப பக்கத்தில் ஒரு டூ பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டரில் Pudupakkam village நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்துருக்கோம். ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான் சேலுக்காக பார்க்க வந்திருக்கோம். இது வந்து ஃபேமஸ் பெருமாள் கோயில். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா நித்திய கல்யாண பெருமாள் கோயில். அவங்க தான் வந்து இதை நிர்வகிக்கிறாங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க வந்துருக்கோம். இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். நல்ல வில்லேஜுக்குள்ளே, அதாவது சடனாக ஒரு சவுண்ட் ஏரியாலேருந்து ஒரு அமைதியான ஒரு ஏரியாவுக்கு போகிற மாதிரி இருக்கும். சிட்டி லைஃப்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா ஒரு வில்லேஜ் லைஃப் உங்களுக்கு சடனாக கிடைக்கும். அது மாதிரி ஒரு ஏரியா அது. இங்கே பெருமாள் கோயில் பக்கத்துலேயே தான் நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவோட ட்ரோன் வியூ பார்க்கலாம். எப்படி இருக்குது, எவ்வளோ வீடுகள் இருக்குது, எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்குன்றதை நம்ம பார்த்துட்டு வருவோம். ஃபேஸிங் லேண்ட் ஏரியா. உள்ள வீடு போனீங்கன்னா சவுத்தில் கட்டிருப்பாங்க. இது வந்து car parking and bike parking area. மொத்தம் நாலு வீடு. இதில் கார் இப்படி ஏற்றி சைடாக நிறுத்தலாம். நீங்கள் ரெண்டு கார் நிறுத்தலாம் ஃப்ரீயாக. பைக் நிறைய நிறுத்திக்கலாம். வெளியிலையும் கார் விடலாம். இது வந்து கீழே வந்து இது ஒரு போர்ஷன், அது ஒரு போர்ஷன் கொடுத்துருக்காங்க. கீழே இது டபுள் பெட்ரூம், அது வந்து சிங்கிள் பெட்ரூம். முன்னாடி காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க.
இப்போதைக்கு எல்லாமே டெனன்ட் இருக்கிறதால நான் கீழே எடுக்கல. ஒரு வீடு மட்டும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் சாம்பிளுக்காக எடுக்கிறேன். இது ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான வழி. இது ஒரு சிங்கிள் பெட்ரூம். பின்னாடி கார்டனுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்குது. ஃப்ரண்டேஜ் மட்டுமே வந்து நாற்பது அடி ஃப்ரண்டேஜ், லென்த் ஒரு நைன்ட்டி செவன் ஃபீட் வரும். பின்னாடி கார்டனுக்கு வாழை மரம், வேப்ப மரம், நெல்லி, தென்னை இதெல்லாம் இருக்குது. பின்னாடி ஒரு பாத்ரூம் மாதிரி சின்ன பழைய பாத்ரூம் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன காவா போகுது, ஒரு சின்ன ஓடை மாதிரி இருக்குது, அவ்வளோதான். ரோடு கூட கிடையாது, ஓடை தான் இருக்குது. நம்ம அப்படியே மேலே போயிட்டு ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் வரும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு வீடு வந்து சாம்பிள் நம்ம காமிக்கலாம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் டபுள் பெட்ரூம் அதே மாதிரி தான் டிட்டோவாக கீழே இருக்கும். என்ட்ரன்ஸில் கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் என்ட்ரன்ஸில் கிரில் கேட் இருக்குது. உள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் main door entrance, south facing நல்லா முன்னாடியே வந்து ஸ்பேஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. வீட்டு வாசலுக்கு முன்னாடியே நீங்கள் எதாவது சப்பல் விட்டணும் இல்லை வேறு ஏதாவது பண்ணாலும் அழகாக வந்து ஸ்பேஸ் இருக்குது. பட் அவங்க வந்து அழகாக கோலம் போட்டு ஒரு விளக்கு வச்சுருக்காங்க. சவுத் ஃபேஸிங் என்ட்ரன்ஸு, டீக்யூட்டில் டோரு பார்த்து பார்த்து அவங்களோட ஓன் யூஸ்க்காக கட்டின ஒரு வீடு. எல்லாமே வந்து மெட்டீரியல்லேருந்து எல்லாமே வந்து பார்த்து பார்த்து பண்ண ஒரு வீடு. ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி கட்டின வீடுன்றதால செங்கல் ஆற்று மணல் இதில் தான் கட்டியிருக்காங்க. நாங்கள் நிறைய வீடியோவில் சொல்லுவோம், பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற வீடு வாங்குங்க, அதுதான் ரொம்ப நல்லதுன்னு. எங்கேயுமே ஒரு சின்ன கிராக் பார்க்க முடியாது. குவாலிட்டியாக இன்னும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கும். அதனால தான் நாங்கள் அந்த ரெஃபர் பண்ணுறது. நல்ல ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து நல்ல ஒரு பெரிய ஹாலு. சோபா போட்டதுக்கப்புறம் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் ஃப்ரீயாக உட்கார்ற மாதிரி ஒரு கார்னர் சோபா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிவி யூனிட் இங்கே இருக்குது. தனியாக வந்து ஷோகேஸ் தனியாக இருக்குது. அவ்வளோ பெரிய ஹால் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃப்ளோரு ஆயிரத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணியிருக்காங்க. ஒரு டபுள் பெட்ரூம், ஒரு சிங்கிள் பெட்ரூம். அதே மாதிரி தான் கீழேயும் ஒரு டபுள் பெட்ரூம், ஒரு single bedroom, hall cum dining. அடுத்து பூஜை ரூம் இருக்குது. இது வந்து பூஜைக்காக அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது வந்து டைனிங் ஏரியா. இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ஏரியா இருக்குது. அதை வாஷ் பண்ணுறதுக்கு இங்கே தனியாக வந்து ஏரியா வச்சுருக்காங்க. வாஷிங் மிஷின் நீங்கள் எப்படி வேணாலும் இதை நீங்கள் மாற்றணும்னா மாற்றிக்கலாம். இந்த வீட்டுக்கு ஒரே மைனஸ் பாயிண்ட்டு, காமன் பாத்ரூம் எதுவும் கிடையாது. ஒரே ஒரு டாய்லெட் தான் இருக்குது. அதனால் இந்த இடத்த நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி சேஞ்ச் பண்ணாலும் பண்ணிக்கலாம். தனியாக பூஜை ரூம் இருக்குது. இதுவும் தனியாக வந்து பூஜை ரூம். நல்லா வந்து ஈஸ்ட்டை ஃபேஸ் பண்ண மாதிரி நல்ல ஒரு பெரிய பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான ஒரு பூஜை room. Dining cum open kitchen. இந்த இடம் வந்து ஓப்பன் கிச்சன் ஸ்பேஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அது கிச்சனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல ஒரு பெரிய ஸ்பேஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வாங்கிட்டு இது இன்னும் நல்லா மாடலர் கிச்சன் நல்லா இப்போ இருக்கிற ஸ்டைலுக்கு நீங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கிற ஸ்டைலுக்கு பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் வீடு பார்க்குறதுக்கு. ஹால்லேருந்து அப்படியே போனீங்கன்னா பால்கனி இருக்குது. பால்கனிக்கு டோர் இருக்குது. பட் இப்போதைக்கு லாக் நான் சைட்லேருந்து நான் காமிக்கிறேன். தனியாக பூஜை ரூம் இருக்குது. அது இல்லாமல் தனியாக ஃபோட்டோஸ் வைக்கிறதுக்கு இடம் இருக்குது. ரெண்டு பெட்ரூம். ஃபஸ்ட் நம்ம இந்த பெட்ரூம் நம்ம பார்க்கலாம்.
இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்சு பாத்ரூமும் இருக்குது, பால்கனி வியூவும் இருக்குது. உள்ளே வந்துச்சு கட்டில் போடுறதுக்காக இருக்கும், வார்ட்ரோப் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்பேஸ் ரொம்ப நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு பெரிய பாத்ரூமு, கெய்சர் இருக்குது. நல்ல ரூஃப் வரைக்குமே டைல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இங்கே ரோட் வியூ பால்கனி, நல்ல அழகான ஒரு ரோட் வியூ பால்கனி அப்படின்னு சொல்கிறத விட கோயில் வியூ பால்கனி தான் சொல்லணும். காலைல எழுந்தோடனே பெருமாளோட வியூ வந்து நல்லாவே கிடைக்கும் உங்களுக்கு. இங்கே வந்து நீங்கள் ஒரு மூணு கார் உங்களோட கார் கூட நிறுத்திக்கலாம் ஃப்ரீயாக, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. நல்ல ஒரு பியூர் வில்லேஜ் அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. இது ஒரு பால்கனி, பக்கத்துலேயே அந்த பால்கனி அப்படியே வருது பார்க்கலாம். இந்த பெட்ரூமுக்கு ரோட் வியூ பால்கனி, நீங்கள் கதவு திறந்தாலே போதும், நல்ல காற்று வரும். நல்ல ஒரு காற்று வரக்கூடிய ஒரு ஏரியா. அடுத்து இது வந்து செகண்ட் பெட்ரூம். நம்ம சாம்பிளுக்கு தான் ஒரு வீடு எடுத்திருக்கோம். இதே மாதிரி தான் மற்ற வீடும் இருக்கும். கீழே ரெண்டு, ஒரு டபுள் பெட்ரூம், ஒரு சிங்கிள் பெட்ரூம். மேலேயும் அந்த மாதிரி தான் ஒரு டபுள் பெட்ரூம், சிங்கிள் பெட்ரூம். இது ஒரு பெட்ரூமு. கட்டில் வச்சதுக்கப்புறம் நிறைய ஸ்பேஸ் இருக்குது. பீரோ அண்ட் வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒன்லி பாத்ரூம் தான் பண்ணியிருக்காங்க, டாய்லெட் இதில் கிடையாது. வேணா இதை ஆல்ட்ரேட் பண்ணி நீங்கள் டாய்லெட் வைக்கணும்னா நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸ்பேஸ் இருக்குது, ஆல்ட்ரேட் பண்ண முடியும். ஓகே, நம்ம இப்போ மொட்டை மாடி போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. சைடில் வந்து பால்கனி நம்ம வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அப்படியே நீங்கள் வெளில வந்தீங்கன்னா இந்த பால்கனி பாருங்கள், நல்ல பெரிய பால்கனி. ஃப்ரீயாக நீங்கள் வந்து நிற்கலாம். நல்ல காற்று, நல்லா கேப் கொடுத்து நல்ல ஒரு வென்டிலேஷனுக்காக நல்லா பண்ணியிருக்காங்க. இதுவும் அப்படியே இது ஒரு balcony, road view balcony, pure view கிடைக்கும் உங்களுக்கு. ரோட் வியூ பாருங்கள், இந்த லாஸ்ட் வரைக்குமே உங்களுக்கு வந்து பால்கனி தான். கீழே நம்ம பார்த்த அந்த வேக்கண்ட் லேண்டையும் நீங்கள் மேலேருந்து வியூ பண்ணலாம். பின்னாடி கார்டன் வைக்கிறதுக்கும் ஸ்பேஸ் இருக்குது. இந்த சிங்கிள் பெட்ரூம் இங்கே தான் இருக்குது. கீழேயும் அதே மாதிரி தான், இது சிங்கிள் பெட்ரூம், கீழேயும் அதே மாதிரி சிங்கிள் பெட்ரூம். இது கீழே நம்ம பார்த்த வேக்கண்ட் லேண்டு. நம்ம அப்படியே இப்போ மொட்டை மாடி பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு. மேலேயும் ஸ்டோரேஜுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. இந்த மேலே ஓப்பன் டெரஸு, மேலே ஒரு வாக்கிங் போகிறதுக்கு எட்டு மாதிரி ஒரு இது போட்டிருக்காங்க. மேலேயும் நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பண்ணிக்கலாம். நாய் இருக்குது, அதை எடுக்க முடியாது உள்ளே ஃபுல்லாக. மேலேயும் வந்துட்டு உங்களுக்கு இன்னும் பில் பண்ணால் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. ப்ரைஸ் என்ன கோட் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா மூணு கோடியே பதினஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. Slightly negotiable. தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நம்ம ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேலுக்கு ரெண்டுக்கு வந்து எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேலில் ரெண்டில் பண்ணி தரோம். Thank you.